வாங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஏறத்தாழ அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு. இதை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து பல முறை வாரிய தலைமைகிட்டையும் தமிழக அரசு கிட்டக்கும் நாங்கள் முறையீடு செய்யறோம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி இருநூறு பேரை எடுக்கிறோம்னு சொன்ன நிர்வாகம் இன்னைக்கு அந்த பணியையும் செய்யல. தொடர்ந்து தமிழகத்துல தினம் தினம் தொழிலாளி இறந்து கொண்டு போயிட்டு இருக்கிற ஒப்பந்த தொழிலாளியிலிருந்து மின்பாதை ஆய்வாளர் வரை இறந்து போயிட்டு இருக்கிறான். இதற்கான தீர்வு வேணும். காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும். இது ஒரு சேவைத்துறை. இந்த சேவைத்துறையில அரசு கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் என்ன நிலைமை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு தடையில்லாத மின்சாரம், தரமான மின்சாரம் வழங்கக்கூடிய எங்களுக்கு நாங்க வேற எந்த பாதுகாப்பு சட்ட சலுகைகள் எதையுமே கேட்கல. ஏன்னா எல்லாமே எங்களுக்கு ஏற்கனவே இந்த அரசு பறிச்சிருச்சு. இப்ப நாங்க கேட்கறதெல்லாம் காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும் என்ற விஷயத்தை சொல்றோம். தமிழக அரசு கடந்த முப்பத்தொன்னு மூணுல மின்சார வாரியத்தில் இருக்கிற காலி இடங்களோட எண்ணிக்கை பாருங்க, ஐம்பத்தி ஒன்பதாயிரம் காலி பணியிடங்களுங்க. ஆதாரப்பூர்வமா நாங்க சொல்றோம், நாங்க பொய் சொல்ல. இந்த பணியிடங்களை இந்த துறையில நிரப்பலன்னு சொன்னா இன்னும் ரெண்டு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேல ரிட்டையர் ஆகி போக போறாங்க. எப்படி அந்த வேலையை செய்வது? எங்களுடைய கோரிக்கைகளை அரசு உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். வாரிய தலைமை உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை செய்யவில்லை என்றால் நாங்கள் தொடர் காத்திருக்கும் போராட்டம். இங்கே அலுவலகத்தில் உட்காருவோம். தமிழகம் முழுவதும் இன்னைக்கு பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அலுவலகத்தில் உட்கார்ந்திருக்காங்க. எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் அரசு எங்களுடன் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதில் தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழகம் முழுவதும் போராட்டம் தீவிரமா நடைபெற்றுட்டு வருது. ஆனா தலைமையகமா இருக்கக்கூடிய இந்த சென்னையில வந்து காத்திருப்பு போராட்டத்திற்கு கூட அனுமதி வழங்காம பாதியிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய சூழலும் காணப்படுது. இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உள்ள கூட உங்களால அனுமதிக்க முடியல உங்க அலுவலகத்துக்குள்ள. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க இதை அப்பவும் சொல்றோம், அமைதியான முறையில எங்களை வருத்தி கொண்டு அலுவலகத்துக்குள்ள உட்கார்றதுன்னு தான் நாங்க சொல்லியிருக்கோம். சென்னையில தேவையற்ற கெடுபிடிய வாரிய நிர்வாகம் தமிழக அரசும் காவல்துறையும் இணைஞ்சு செய்து, இப்ப காவல்துறை உயர் அலுவலர்கள் நாங்க பேசிட்டு வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் மின் ஊழியர் மத்திய அமைப்புடைய தோழர்கள் சந்திக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரடியாகவே தெரிவித்தோம். இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்ட காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காத்திருப்பு போராட்டத்திற்கு உள்ளே அனுமதிக்கவில்லை என்றாலும் கூட தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து தாங்கள் எந்தவித சிக்கல்கள் வந்தாலும் அதனை சமாளித்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பாக அரசும் வாரியமும் இவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே இவர்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது. உமா.
களத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெயிலானி. தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.